ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஒரு மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வேர் உங்க கையில இருந்தா போதும், பணக்கட்டு ஏற்பட்டு உங்க வீட்டில் பணமழை பொழியும். என்ன வேண்டுறீங்களோ அது தாராளமாக கைக்கு வந்து சேரும். அது என்ன வேர், அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வேரை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எல்லா தெய்வங்களோட சக்தியும் ரொம்ப அதிகமாக இருக்குமா. அதனால தான் அன்றைய தினம் என்ன வேண்டுதல் சொல்கிறோமோ, என்ன வேண்டுதல் செய்கிறோமோ அதுக்கான சக்தி பலன்கள் அப்படிங்கிறது பன்மடங்கு இருக்குமா. பொதுவாக இந்த பௌர்ணமி அப்படிங்கிறத சிவபெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அதுவே சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி இருக்குல்ல, இது பலவிதமான தெய்வங்களை வணங்குறதுக்கான ஒரு நாள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத சித்திரகுப்தர் அவதரிச்ச நாளா புராணங்களை சொல்லியிருக்காங்க. அப்ப சித்திரகுப்தரை வணங்குறதால என்ன நடக்கும்? நாம இதுவரைக்கும் செய்யக்கூடிய பாவங்கள் விலகுமா? அப்படி இல்லை. நீங்க சித்திரகுப்தரை வணங்குறதால இனிமே உங்க வாழ்க்கையில பாவங்கள் செய்யாம புண்ணியங்களை மட்டுமே சேர்க்கறதுக்கான வழிவகையை சித்திரகுப்தர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நாம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை மேலோகத்துல இருந்து சித்திரகுப்தர் ஒரு நோட்ல எழுத்தாணி மூலயமா எழுதுறதா நம்ம காலம் காலமா நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு நம்பிக்கைக்கு உதாரணமா தான் நோட்டு பேனா வைத்து நம்ம சித்ரா பௌர்ணமிக்கு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வீட்டுல முறம், விசிறி, மாங்காய், தேங்காய், நவதானியங்கள் இதெல்லாம் வைத்து வழிபடுறதும் முக்கியமான விஷயம்தான். சித்ரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய பல வகையான உணவுகளை சமைத்து அதை சிவபெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிட்றதும் கூடுதல் விசேஷம். மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு திங்கட்கிழமை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறதால திங்கட்கிழமை நாள் முழுக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி தான். அன்றைய தினம் முடிஞ்சா சிவாலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் தரிசனம் பண்ணுங்க. திருவண்ணாமலை பக்கத்துல இருந்துச்சுன்னா, இல்ல போகக்கூடிய தூரத்துல இருந்துச்சுன்னா கட்டாயம் கிரிவலம் போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்ற பௌர்ணமிகளை கிரிவலம் வர்றதுக்கும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமையில வந்திருக்கு. திங்கட்கிழமை யாருக்கு உகந்தது? சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி சந்திர பகவானுக்கும் உகந்த நாள் இந்த திங்கட்கிழமை. இது மாதிரி ஏதாவது ஒரு வருஷம் தான் அமையும். நமக்கு இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. வீட்டுல ஒருவேளை சத்தியநாராயண பூஜை செய்யணுங்கிற ஆசை இருந்துச்சுன்னா கூடுமான அளவுக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் பூஜை செய்யறதுக்கு தவற விட்டவங்களுக்கு இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி மாற்று வழி. தாராளமா மகாலட்சுமி தாயார் பூஜையையும் நீங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க என்ன வழிபாடு செய்றீங்களோ அதை பொறுத்து பிறந்திருக்கக்கூடிய இந்த விசுவாவசு வருடம் தமிழ் வருடம் இருக்குல்ல, அதுல மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள் தமிழ் மாதங்கள் எந்த அளவுக்கு சிறப்பா அமைய போகுது அப்படிங்கிறத நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். ரொம்ப மோசமான மாதங்களா இல்லாம நல்ல மாதமா வேணும், நல்ல வருடமா இது அமையணுங்கிற மாதிரி நீங்களே மாத்தி எழுதிக்கலாம். அதுக்கான அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கெல்லாமே தாராளமா முழு நிலவு பிரகாசமா தெரிய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் வீட்டோட மொட்டை மாடிக்கு போயிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு சந்திர பகவானை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகங்கிற நாமத்தை மந்திரத்தை மூன்று முறை உச்சரிங்க. அந்த நேரத்துல என்ன கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு சந்திர பகவான் வாரி வழங்கிடுவாரு. இது போக இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு வேர் இருக்குல்ல, இந்த ஒரு வேர் பணத்தை உங்கள் பக்கம் கட்டி இழுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கயிறு மாதிரி செயல்பட போகுது. அதை விட முக்கியமானது, இந்த வேரை கையில வச்சுட்டு என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்குமா. அது என்ன வேர் அப்படின்னா, ராஜயோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய கொத்தமல்லி இலையோட வேர். நாம தினமும் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அந்த இலையை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த வேரை வந்து சும்மா கிள்ளி குப்பையில தூக்கி போட்டுருவோம். ஆனா அந்த வேர் ராஜயோகத்தை ஏற்படுத்துதோ அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இந்த கொத்தமல்லி வேரை வந்து நகம்படாம கிள்ளி எடுத்து அதை தாயத்து பண்ணி அவங்க கழுத்துலயோ கையிலயோ இடுப்புலையோ கட்டிப்பாங்களாம். அது மூலியமா எதிரி நாட்டவர் இவங்களுக்கு வசியம் ஆவாங்க, போகக்கூடிய இடத்துல பேரு புகழ் கிடைக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கொத்தமல்லி வேர் இருக்குல்ல, இதைத்தான் இந்த தாந்திரிக முறைக்கு பயன்படுத்த போறீங்க. பணக்கட்டு உங்க வீட்டுல ஏற்பட கயிறு மாதிரி பணத்தை கட்டி இழுக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இந்த வேரை பயன்படுத்த போறீங்க. சரி, எத்தனை மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம்? முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த முழு நிலவு பிரகாசமா தெரியறது மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலதான். அந்த நேரத்துல வீட்டோட பூஜையில விளக்கேத்தி வச்சுட்டு எல்லா விதமான தெய்வங்களுக்கும் நீங்க வழிபாட்டை முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா சின்னதா ஒரு தட்டுல நீங்க தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை வந்து நகம் படாம கிள்ளி வேற மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தட்டு மேல வச்சுடுங்க. அதுக்கப்புறமா எல்லா தெய்வங்களையும் மனசார வேண்டிக்கிட்டு, குறிப்பா சிவபெருமானையும் சந்திர பகவானையும் மனசார வேண்டிக்கிட்டு, நீங்க அந்த பூஜையில வச்சிருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி வேற எடுத்து உங்க வலது கையில இறுக்கமா மூடி, பணம் எங்கள் பக்கம் வசியமாகணும், பணத்தை எங்கள் பக்கம் கட்டி இழுக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு மறுபடியும் அந்த வேற பூஜையிலே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரூபாய் நோட்டு. ஆனா இந்த இடத்துல என்ன ரூபாய் நோட்டு எடுக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த தாந்திரிக முறைக்கு இந்த ரூபாய் நோட்டை பயன்படுத்திட்டீங்கன்னா மறுபடியும் செலவு பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து அந்த ரூபாய் நோட்டை நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிக்கிட்டு நீங்க பூஜையில வச்சு பூஜை பண்ணிட்டு கையில வச்சு வேண்டுனீங்கல்ல பணம் வசியமாகணும்னு, அந்த வேரை அந்த ரூபாய் நோட்டு நல்லா நூல் மாதிரி வச்சு கட்டிடணும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் உடையிற மாதிரி தெரியும். அதை குடும்ப அளவுக்கு உடையாத அளவுக்கு கட்ட முடியுதோ இல்லையோ அந்த ரூபாய் நோட்டு மேல சுருட்டியாவது விட்டுருங்க. மறுபடியும் இந்த அமைப்பை பூஜை அறையில ஒரு அரை மணி நேரம் வச்சிடுங்க. பூஜை அறையில விளக்குகள்லாம் எவ்வளவு நேரம் தான் எரியட்டும். அதுக்கப்புறம் உங்க அன்றாட வேலை பாருங்க. விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு இந்த பணத்தோட இந்த வேரை சுருட்டி வச்சிருக்கீங்களே, அதை அப்படியே உங்க வீட்டோட பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி, இல்ல மாசம் மாசம் நான் சம்பளம் வாங்கிட்டு பணத்தை இங்கே தான் வைப்பேன்னு உங்களோட ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்ல, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுடுங்க. அவ்வளவுதான். இது மூலியமா என்ன ஆகும்னா, முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த கொத்தமல்லி வேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எந்த விஷயம் வைக்கிறீங்களோ அது வசியமாகும்னு. ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேர் இந்த கொத்தமல்லி வேர். எதை வசியம் நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்கள் பக்கம் வசியமாகும். இப்ப உதாரணத்துக்கு இந்த வேரை வந்து நீங்க பணத்தோட சேர்த்து வச்சிருக்கீங்க. இது மூலியமா என்ன ஆகும்னா பணம் உங்கள் பக்கம் வசியமாகும். பணத்தை வந்து கயிறு கட்டி உங்கள் பக்கம் இழுக்கிற மாதிரி பணம் தானாக வந்து சேரும். உழைக்காம எப்படி பணம் வந்து சேருங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். இந்த பணத்தை வேரோட கட்டி வச்சுட்டா பணம் வந்துடும் அர்த்தம் கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு வேலை செய்யறீங்க, நாள் முழுக்க உழைக்கிறீங்க, ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் வரமாட்டேங்குது. அப்படியே வாங்கக்கூடிய ஊதியம் வீட்டுக்கு வரதுக்குள்ள செலவாயிடுது. வீட்டுக்கே வந்தாலும் தேவையில்லாம மருத்துவ செலவுகள் ஆகுதுங்கிற ஒரு பயம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் குறைக்கப்படும். அதே மாதிரி உங்க திறமைக்கேற்ற வேலைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அது மூலியமா உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பணம் வரதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா வழிமுறை தானே. அந்த வழிமுறைகளை ஏற்படுத்துறதுக்கான வேர் தான் இந்த ஒரு கொத்தமல்லி வேர் பரிகாரம். பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். ஆனா இது மூலியமா கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு. குப்பையில இருக்கிறவங்க கூட கோபுரத்தை போறதுக்கான வாய்ப்பை இந்த வேர் ஏற்படுத்தி கொடுக்கும். பரம ஏழை கூட பணக்காரராக மாறக்கூடிய யோகத்தை இந்த வேர் ஏற்படுத்தி கொடுக்கும். சும்மா கிள்ளி குப்பையில போடக்கூடிய அந்த கொத்தமல்லி இலையோட வேரை நீங்க பணத்தோடு சேர்த்து சுருட்டி பூஜையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணப்புழக்கம் இடத்துல வைக்கும் போதே சகல விதமான சௌபாகியம் உங்க குடும்பத்துக்கு வந்து சேரும். அந்த வேர் வந்து அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகாது. இரண்டு மாதத்துக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் ஏதாவது ஒரு பௌர்ணமி திதி அன்னைக்கு அந்த வேரை எடுத்து தண்ணியில விட்டுட்டு அந்த ரூபாய் நோட்டுல மறுபடியும் இதே மாதிரி கொத்தமல்லி வேற மறுபடியும் ஒரு பௌர்ணமி திதியில் தயார் செஞ்சு அந்த பணத்தோட கட்டி எங்க எடுத்தீங்களோ அதே இடத்துல வச்சிடுங்க. இன்னொரு பக்கம் இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சித்திரகுப்தர் ரொம்ப அதிகமா எழுதுவாராம். பாவங்கள் செஞ்சாலும் சரி, புண்ணியங்கள் செஞ்சாலும் சரி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருக்கு உகந்த நாள்ல நம்ம செய்யும் போது அது பன்மடங்கு பெருகுமா. அதுக்கு உதாரணமா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணிய கணக்கை அதிகமா எழுதுவாரு. அது மூலியமா என்ன ஆகும்னா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி செஞ்சுக்க பாவங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் கிடைக்கும். அந்த பாவங்கள்லாம் விலகுதோ இல்லையோ, அந்த பாவங்களை எல்லாம் மறைய வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வழியை இந்த புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குமா. அதனால கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்களால என்ன தான தர்மங்கள் பண்ண முடியுமோ தானம் பண்ணுங்க. வீட்டுக்கு ஒரு ஐந்து நபர்கள் கூட சாப்பாடு போடுங்க. சந்திர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த பொருள் வந்து பச்சரிசி. அதை அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாலு பேருக்கு தானம் கொடுங்க. பசுமாடு வைத்திருக்கிறவங்களுக்கு பச்சரிசி தானமா கொடுங்க. இது எல்லாமே புண்ணிய கர்மாக்களை அதிகமாக்கும். சித்திரகுப்தர் எழுதக்கூடிய அந்த கணக்குல உங்க பேர்ல இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.